நீ பயப்படாத அத வாக்குத்தம் கொடுத்த நிறைவேறும் எதுக்கு அவசரப்படுற என் வேலையில நிறைவேறும் நீ வெட்கப்பட்டு போக மாட்ட என் வாக்குத்தத்தை நிறைவேறும் நான் உனக்கு நிறைவேற்றி தருவேன் நீ பயப்படாத நான் சொல்லுகிறான் சோர்ந்து போகிற உன்னை நான் பலப்படுத்துகிற தேவனாய் வந்திருக்கிறேன் இன்னைக்கு சொல்லுங்க ஆண்டு வரே நீங்க எனக்கு இருக்கிறீங்க அது போதும் நீங்க என்ன உற்சாகப்படுத்துறீங்க போதும் நான் எழும்பி என்னுடைய காரியங்களை செய்யறேன் நீ தைரியமா சொல்லுங்க எலும்பு மகளே எலும்பு மகனை எதுக்கு சோர்ந்து கிடக்கிற காரியங்கள் மாறும் இந்த நாள்ல இந்த மாற்றம் நடக்கும் விசுவாசத்தோட அற்புதத்தை எதிர்பாரு இன்றைக்கே மாற்றத்தை உண்டாக்கி தருவேன் கத்த சொல்லுகிறார் பண்டு உரை மாற்றுகிற தேவன் சோர்ந்து போர்களுக்கு பலன் கொடுக்கிற தேவன் இந்த மகன் இந்த மகளை பலப்படுத்துங்க தைரியப்படுத்துங்க சோர்பி நாவி அவடைய உள்ளத்தை விட்டு விலகட்டும் அவடைய சோர்வு மாறி மகிழ்ச்சி உண்டாகும்படி இன்றைக்கே ஒரு அற்புதத்தை காண செய்யும் ये सब नाम तिल करें आम